அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா அந்த நிமிஷம் வரைக்கும் தான் உங்கள் மன நிம்மதி இருக்கும். வீட்டுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பழைய நிலைக்கு ஆகிடுவீங்க. ஆனால் இது அப்படி இல்லை. அந்த நிம்மதி வராது. வந்துச்சுன்னா உங்களை விட்டு போகாது. இது மனசில் மனுஷனுக்கு ஆயிரம் சந்தேகங்கள் எழுந்துக்கினே இருக்கும். அந்த சந்தேகங்களுக்கு விடை தெரியணும். அது எங்கே போய் கேட்டால் தெரியும், யாரை கேட்டால் சொல்லுவாங்கன்னு தெரியவே இல்லை. ஆனால் இந்த பாடம் நல்லா தீவிரமாக பண்ணிங்கன்னா உங்கள் மனமே கேள்வி கேட்கும், உங்கள் அறிவே பதில் சொல்லும். சித்தம், புத்தி, அகங்காரம், மனம். அப்போது சித்தம்னா என்ன? மனசு கூட ஒரு அறிவு இருக்கும். அதுக்கு பேர் சிற்றறிவுன்னு பேர். அந்த சிற்றறிவு தான் நம்ம உலக செயலுக்கு தேவைப்படுது. எல்லா செயலும் எங்கே போகிறதுக்கும் எல்லாத்துக்குமே அந்த சிற்றறிவு தேவைப்படுது. ஆனால் ஆன்மா கூட ஒரு அறிவு இருக்குது, அது பேரறிவு. அந்த பேரறிவு வந்து கடவுள்கிட்ட போய் சேர்க்கறதுக்கு அது பயன் தருது. அப்போது சிற்றறிவுலேருந்து பேரறிவில் போயிடணும் நம்ம. அப்போ பேரறிவில் போகணுன்னா என்ன பண்ணணும்? சிற்றறிவுக்கு வேலை இல்லாத ஆக்கணும், மனசுக்கு வேலை இல்லாத ஆக்கணும், புத்திக்கு வேலை இல்லாத ஆக்கணும், அகங்காரத்துக்கு வேலை இல்லாத ஆக்கணும். இப்படி வேலை இல்லாத ஆக்கணும்னா இந்த மனமாகப்பட்டது தனித்து இயங்காது. அப்போ ஆன்மாவோடு போய் சேரும். ஆன்மாவோடு சேரும்போது அங்கே பேரறிவு வேலை செய்யும். பேரறிவினுடைய நிலை கடவுளை அடையணும். அந்த கடவுளை அடையும் போது இறப்பு பிறப்பு தவிர்த்து போகும். அதனால தான் இந்த பாதையெல்லாம் நமக்கு மகான்கள் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு எல்லாம் தெரிஞ்சும் அதை பாழ் பண்ணிக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. தெரியாமல் எவ்வளோ காலம் இருந்துகிட்ருப்போம். இப்போ தெரிஞ்ச பிறகு அதில் சீரான முறையில் பயணம் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நன்மையை தரும். சொல்லுமா
ஐயா தியானம் பண்ணுறாங்க, தவம் பண்ணுறாங்க.
சொல்.
மகான்கள் தியானம், இப்போ நம்மள மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி தியானம் பண்ணுறாங்க, மகான்கள்லாம் தவம் பண்ணியிருக்காங்க. இந்த தியானத்துக்கும் தவத்துக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா ஐயா?
ரெண்டுமே ஒன்று தான்மா, ரெண்டுமே ஒன்று தான். தவம்ன்றதும் ஒரு நிலைப்படுத்துறது மனசு, தியானம்ன்றதும் ஒரு நிலைப்படுத்துறது மனசு. தியானம்ன்றது இல்லறத்தில், குடும்பத்தில், ஊருக்குள்ளே மக்களோட மக்களாக உலாவி உலாவி பண்ணும்போது தியானம் மகானம்னு சொல்கிறோம். தனித்து மக்களோடு வராமல் ஆத்தங்கரையில் இல்லை காட்டில் குடிசை போட்டுக்கின்னு பண்ணும்போது அது ரிஷிகள். அப்போ அவங்க பண்ணுறது அப்படி. ஆனால் சேர்ற இடம் இப்போ கடல் ஒன்று தான்.
உலக நாட்டிலெல்லாம் பல நதிகள் இருக்குது, பல ஆறுகள் இருக்குது, பல கால்வாய்கள் இருக்குது. ஆனால் அத்தனை நாட்டிலேருந்தும் போய் சேர்கிற இடம் கடலில் தான். கடல்ன்றது கடவுள் மாதிரி, இந்த மதங்கள்ன்றது நதிகள் மாதிரி. இத்தனை மதங்களில் எல்லா வழிபாடும் எதை அதை அடையிறதுக்கு தான். அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியை வகுத்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த சீரான முறையில் ஆசையை அற்று பணத்துக்கு எதிர்பார்க்காம அதை பயணம் பண்ணும்போது எல்லோரும் அதை போய் அடைய தான் மதம் வகுத்து வச்சுக்குது. இந்த மதங்களில் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னா ஆதியில் வகுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி மனுஷன் வந்து அவனுடைய ஆசையால் ஏற்றத்தாழ்வு, பணக்காரன் ஏழை இதெல்லாம் உருவாக்கிக்கிறாங்க. எல்லா மதத்துலேயும் ஒரு புனிதத்தன்மை இருக்குது. எல்லா மத தலைவருமே புனிதமானவங்க தான். ஆனால் அந்த மதத்தில் சேர்ந்த மக்கள் தான் சரியில்லாத போயிட்டாங்க. இப்போ நபிகள் நாயகந்தார் நான் மலேசியாவுக்கு போன உடனே லாஸ்ட்டாக ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீ கடையில், ஒரு பெரிய ஹோட்டல், அது டீ சாப்பிட்லான்னு போய் உட்காந்தோம். அது ஒரு முஸ்லீம் ஹோட்டல். அந்த முஸ்லீம் ஹோட்டலில் சர்வருங்களும் முஸ்லீமுங்க. நான் போய் உட்காந்த உடனே அந்த சர்வர் என்னை பார்த்துட்டு, இவர் யூடியூப்பில் பேசுகிறாரு இல்லையா அப்படின்னு. ஆமாம், என் கூட வந்தவர் சொன்னார், இவர் நபிகள் நாயகத்தை பற்றி பேசுகிறாரு, நல்லா பேசுகிறாரு. அப்போது நம்ம இங்கே பேசணும், அது உலக நாடெல்லாம் பரவிடும். எப்போவுமே எந்த பேச்சாக இருந்தாலும் தென்னியில் உட்காந்துன்னு நம்ம ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம பேசுகிறது உலகத்துக்கு உபயோகப்படணும், உலகத்துக்கு நல்லா. எந்த மதத்தையும் குறை சொல்லி நீ ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல, எந்த மதத்தையும் திட்டி நீ ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. கோ நிறைய குறைகளை சுட்டி காட்டலாமே தவிர யாரையுமே குறை சொல்லக்கூடாது. எல்லா மதங்களும் ஒரு புனிதமான மதங்கள் தான். அது கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் மதமாக இருந்தாலும் சரி, இந்து மதமாக இருந்தாலும் சரி, ஜெயின மதமாக இருந்தாலும் சரி, புத்த மதமாக இருந்தாலும் சரி, எல்லா மதங்களும் ஒரு புனிதத்தை நோக்கி தான் பயணம் பண்ண வகுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இடையில சேர்ந்த மனுஷனுங்க அந்த புனித தன்மையை கெடுத்து இவன் சுயநலத்துக்காக அந்த மதத்தை பயன்படுத்தும் போது தான் மதத்தினுடைய பேரும் கெட்டு போகுது, மனுஷனும் கெட்டு போகிறான். அது நம்ம தான் அப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா மலேசியாவில் போய் அவங்க லைசன்ஸ் வாங்கும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி எலெக்ஷன் நேரம் மதத்தை பற்றி மட்டும் பேசாதீங்க அப்படின்னு. நான் இங்கேயே மதத்தை பற்றி பேச மாட்டேன், அங்கங்கே மதத்தை பற்றி பேச போகிறேன். ஏன்னா நான் மதத்தையே பார்க்கறது கிடையாது. மதம்ன்றது இடையில வச்சு அவன் வச்சுக்கிறது தான். நான் மனுஷனை மட்டும்தான் பார்க்கறது. ஏன்னா மனுஷன்றது இயற்கை, மதம்ன்றது செயற்கை. இன்றைக்கி இந்து மதத்தில் இருக்கிறான், நாளைக்கு இவன் கேட்டால் இந்துன்றான், நாளைக்கு ஒரு கிறிஸ்துவ மதத்தில் சொல்கிறான், நான் கேட்டால் இது கிறிஸ்துவன்றான், நாளைக்கு கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிறான், முஸ்லீம் மதத்தில் சொல்கிறான், நான் முஸ்லீம்ன்றான். அப்போது இது இயற்கை கிடையாது. கடையில் நாலு பொருள் வாங்குற மாதிரி ஆகிடும். ஆனால் மனிதன்றவன் இயற்கை, இதை யாரும் செய்ய முடியாது, இறைவனை தவிர வேறு யாராலையும் செய்ய முடியாது. அப்போ மதம்ன்றது மனிதன்றவன் இயற்கை, மதம்ன்றது செயற்கை. அந்த செயற்கை மதத்தை பற்றி நான் பேசுகிறதே இல்லை. ஆனால் எல்லா மதங்களும் ஒரு நல்ல வழியை வகுத்து கொடுத்துருக்குது. இயேசுநாதர் வந்து பைபிள் எழுத சொன்னார். ஆனால் அந்த பைபிளில் என்ன இருக்குன்னா எல்லாமே நல்ல விஷயங்கள், ஞான விஷயங்களை பற்றி பேசிக்கிறார். ஆனால் இந்த மக்கள் ஆசையால் அந்த ஞான விஷயத்துக்கிட்ட போகிறதே இல்லை. உலக வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதோடு நின்றுடுறாங்க. அதனால் பைபிளில் ஞான விஷயம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி குரான், நபிகள் நாயகம் எழுதுன குரானில் வந்து எல்லா ஞான விஷயத்தையும் எழுதிக்கிறார். ஆனால் அந்த ஞான விஷயத்தை இந்த முஸ்லீமுங்களால் போக முடியல, அந்த மதவாதிகளால் போக முடியல. அவங்க உலக வாழ்க்கைக்கும் அவங்க அன்றாட பொழைப்புக்கும் தேடிக்கின்னு இருக்கும்போது அந்த ஞானத்தில் போக முடியல. அப்படி குரான் எழுத ஒரு குரான் ஒரு வேத நூலை எழுதுறது சாதாரண மனிதனால் எழுத முடியாது. இறைவனோட அருள் இல்லாதவன் எழுத முடியாது. அப்படி இறைவனுடைய அருள் பெற்றவர் தான் நபிகள் நாயகம், இறைவனுடைய அருள் பெற்றவர் தான் இயேசுநாதர். ரெண்டு பேருமே பெரிய மகான்கள் தான். அதனால் மதம் பேரை வச்சுக்கின்னு இந்த மதத்தை குறை சொல்லி அந்த மதத்தை குறை சொல்லி இந்த கடவுளை குறை சொல்லி அந்த கடவுளை குறை சொல்கிறேன்னா அவனுக்கு மதத்தை பற்றியும் தெரியல, கடவுளை பற்றியும் இன்னும் தெரியலன்னு அர்த்தம். அவன் அரைக்குறையாக இருந்துக்கின்னு கண்டதை திட்டிக்கின்னு தெரியும். ஆனால் நம்ம அப்படிலாம் பேசக்கூடாது. நம்ம வந்து எல்லாத்தையுமே உயர்வாக நினைக்கணும். அப்போ தான் நம்ம உயர்வோம். எல்லாத்தையுமே தாழ்வாக நினச்சோம்னா நம்ம தாழ்ந்து போயிடுவோம். இந்த மனோபாவத்தை வளர்த்துக்கணும் நீங்கள் எல்லோரும். நான் உங்களுக்கு சொல்கிற மற்ற மதத்துக்காரன் எப்படியாவது இருந்துட்டு போட்டோம், ஆனால் நீங்கள் கரெக்டாக இருங்க. அது உங்களுக்கும் நல்லது, நீங்கள் போகிற பாதைக்கும் நல்லது.
துருத்தி ஊதுதல் அப்படின்னா என்னங்க? துருத்தி.
துருத்தி ஊதிக்கின்னு தானேப்பா நீ இருக்கிற.
அதான்.
துருத்தி ஊதலைன்னா நீ இருக்க மாட்ட.
ஆ.
துருத்தின்னா உடம்பு, உடம்புல காற்று ஊதிக்கினே இருன்னாரு.
அப்படிங்களா?
அந்த காற்று போய்க்கினே இல்லைன்னா நீ இருக்க மாட்ட, துருத்தியே இருக்காது, பொச்சிடுவாங்க போய்.
ஆ.
அதான் துருத்தி. துருத்தி ஊதிக்கினே இரு, அதை ஊதாத, நிறுத்தாத, நிறுத்து நீ நான் உள்ளே போடுவேன் அப்படின்னாரு.
ஆ. சரி. அப்புறம் மனதை ஒரு வில்லாக்கி வான்பொறியை நானாக்கி எனதறிவை அம்பாக்கி எய்வது இனி எக்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம், சரி. கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
அது அவ்வளோங்க.
ஆகலையா? என்ன பண்ணின்னுக்குற?
நான் ஐயா படிச்சுட்டு இருக்கேன்.
ஆ, என்ன படிக்கிற?
படிக்கிறேன் ஐயா. இப்போ இப்போ ஒரு வேலைக்காக படிச்சுன்னுக்கிறேன் ஐயா.
ஏன் எதுக்காக அதை படிக்கணும்? நீ இவ்வளோ படிச்சு போட்டு வில்லாக்க போகிறவ அதாக்க போகிற படிப்பு என்னத்துக்கு அது?
இல்லை ஐயா, இப்போதைக்கு ஏதாவது ஒரு வேலை செய்யணும் இல்லையா?
ஆ, இப்போ அதுக்கு வேலை செஞ்சால் துட்டு ருசி பிடிச்ச உடனே வில்லு அம்பு எல்லாம் போயிடும்.
சும்மா இருக்கு. ம்.
அதனால் அதெல்லாம் வேணாம். உன்னை நீ தேடு, நான் யாருன்னு தேடு முதல்ல.
சரிங்க ஐயா.
நான் எதுக்கு இந்த உலகத்தில் பிறந்தேன்னு தேடு, என்ன செய்ய வந்தேன், நான் என்ன செய்கிறேன், என்ன செய்யணும், இந்த ஆராய்ச்சி சுய ஆராய்ச்சி நடத்து.
ம் சரி. சரிங்க.
மகான்கள் சொன்னதெல்லாம் நீ கிட்ட கூட போக முடியாது.
சரிங்க.
சராசரி மனுஷனால் அது கிட்ட நெருங்க முடியாது.
சரி.
ஏன்னா அவங்க வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாத்தையும் போட்டு பட்டினத்தார் கோமணம் கட்டின்னு வெளியே வந்தார்.
ம்.
ராஜா விட போனக்கா நீ போவியா? பொழப்பு தேடிங்கிறிய.
ஆமாங்க.
அதனால் இது மனுஷனுக்கு சாத்தியம் கிடையாது.
ஆ.
மனுஷன் அவங்க சொன்னதெல்லாம் எத்தனை பாட்டா பாடிக்கின்னு தான் தெரியறதுக்கு உதவுமே தவிர நடைமுறைக்கு உதவாது.
ஆ. சரிங்க.
நடைமுறைக்கு ஓணுன்னா உன்னை தேடு, நீ யாருன்னு தேடு, சுய விசாரணை பண்ணு, அதான் உனக்கு உதவும்.
சரிங்க. சரிங்க.
நன்றி.
நன்றி.
நெய்வேலிலேருந்து வரோம் சாமி. நாங்கள் எனக்கு கல்யாணம் ஆகி மூன்று வருஷம் ஆகுது, குழந்தை இல்லை.
சரிங்க. ம் ம்
சரி குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு உபதேசம் வாங்கிட்டு இனிமேல் குழந்தை வேணாம்னு நினச்சிட்டு உபதேசம் வாங்கி பண்ண ஆரம்பிச்சலான்னோம். பண்ணி ஆறு மாசத்துலயே இவங்க உண்டானாங்க.
சிறப்பு. ஐயாவே நிறைய பேர் சொல்லியிருக்காரு.
இவங்க பேரு ஐயா பேர் தான் வச்சிருக்கிறோம்.
ஐயா பேர் வச்சிருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாமி. இதை சொல்லணுங்கிறதுக்காகவே நான் இங்க வந்து சாமி.
சரி சரி சரி, நல்ல சந்தோஷம்.
அவ்வளவுதான் சாமி.
அதாவது ஐயாவே நிறைய பேர் சொல்லியிருக்காரு, உங்களோட குறைகள் ஏதாவது இருந்தா ஆத்மார்த்தமா அதையே வேண்டிக்கிட்டு இங்க ஒவ்வொரு வாரம் தொடர்ந்து பண்ணீங்கன்னா உங்க குறை அந்த குறைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். அதுக்கு நானே துணை இருப்பேன்னு அவர் நிறைய பேர் சொல்லியிருக்காரு. ஆனா எல்லாரும் குறைகளோட வரணும் கட்டாயம் இல்லை. ஆனா மனசை உறுத்து ஒரு பொருள் அது எனக்கு கிடைச்சிருச்சுன்னா நான் அதுக்கப்புறம் அதை நினைக்க போறதே கிடையாது. அதுக்கப்புறம் என் வாழ்க்கை சீராகவே போயிடும். அந்த மாதிரி குறைகள் யாருக்கு எதுவாக இருந்தாலும் அந்த பரிபூர்ணமா மனசுல நடக்குமா நடக்காதா ஒரு கேள்விகளே இல்லாம ஐயா சொல்லிட்டாப்பா அது நடக்குமான்னு யாரெல்லாம் பரிபூர்ணமா அதை வேண்டி பண்றாங்களோ அவங்களுக்கு அதை கேட்டதெல்லாம் கிடைக்குமா. அதுக்கு ஒரு உதாரணம் தான் நீங்க.
சார் இன்னொன்னு சொல்லணும், நான் காசு எடைக்கு எடை காசு வைக்கிறேன்னு வேண்டிட்டு வந்தேன். கொஞ்சம் ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ இருக்குமோ அப்படின்னு காசு எடுத்துட்டு வந்தா அது பார்த்தா ஏழு கிலோக்கு மேல இருக்கு. என் பிள்ளையோட வெயிட்டுக்கு மேல இருக்கு. அது நினைக்கும் போது அதை விட சந்தோஷமா இருக்கு.
ஐயானாலே வெயிட் தான். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம்.
நல்லது.
என் பிள்ளை ஒரு தடவை வந்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க.
சாமி, நான் யூடியூப்பை பார்த்து தீப பயிற்சி செஞ்சேன்.
என்ன பண்ணீங்க?
தீப பயிற்சி.
தீப பயிற்சி.
ஆமா.
சரி.
அப்ப சாமியோட வீடியோலாம் நிறைய பார்ப்பேன். அப்ப பார்த்து ஒரு குணத்துல சொன்னாரு, தொட்டுக்காத காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னாரு. அப்ப தெரியாம எதையும் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொன்னாரு.
ஆமா.
அதனால இப்ப வந்து முதல் படம் வாங்கியிருக்கேன்.
வணக்கம் வணக்கம்.
முதல் படம் வாங்கியிருக்கேன், வாங்கிட்டேன்.
வாங்கிட்டீங்களா? எவ்வளவு நாள் ஆகுது?
இன்னைக்கு தான் வாங்கினேன்.
இன்னைக்கு தான் வாங்கினேன். சரி.
ஆனா இன்னும் கா மூளையில் வந்து ரீங்கார ஒலி ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. அமைதியா உட்காந்தாலே ரீங்கார ஒலி ஒலிச்சுக்கிட்டே இருக்கு.
நீங்க தொடர்ச்சியா பாடம் பண்ணுங்க சாமி. இது வரைக்கும் நம்ம வந்து ஆயிரம் வருஷம் தெரிஞ்சிருக்கோம், ஆயிரம் வருஷம் கத்துட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் இனிமேல் வந்து பயன் தராது.
இங்க கொடுக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்க புடிச்சுக்கிட்டீங்கன்னா அது நம்ம எங்க போய் சேர்க்கிறோமோ, எந்த ஊருக்கு போய் சேர்க்கிறோமோ அந்த ஊர்ல கரெக்டா கொண்டு போய் நிறுத்திடும். அதனால பயணம் பண்ணுங்க. இது ஒண்ணு அவர் சாப்பிட்டு அவர் சுவைச்சு இது எப்படி இருக்கும்னு பார்த்துட்டு நம்ம கொடுத்துருக்காரு. அதனால நம்ம சந்தேகமே பட வேண்டாம். இது அங்கதான் போய் சேரும். ஏன்னா இது ஒரு ஒண்ணே மாதிரி, இது திருப்பி யூட்டர்ன் பண்ணினா இதை வரவே முடியாது. கொஞ்சம் நம்ம உள்ள போயிட்டோம்னா அது கரெக்டா அங்கதான் கொண்டு போய் நிறுத்தும். அதனால தைரியமா பண்ணுங்க. மத்த இதுக்கு முன்னாடி தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் செருப்பை விட்ட மாதிரி இனிமேல் அதை விட்டுடுங்க. திரும்ப அதை எதுவுமே கொடுக்க வேண்டாம்.
சரி சரிங்க சார்.
சரிங்களா? அது போதும்.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மா.